Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி எட்டாவது நாள் அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒயிட் ஜெயிண்ட் நம்ம மூணு மாதம் குட்டியாக வாங்கின்னு வந்து அது இப்போது குட்டி போட்டு இருக்குது. அதனுடைய டெய்லி அப்டேட் தான் இது. இது எட்டாவது நாள் எட்டாவது அப்டேட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மூணு குட்டி போட்டு இருந்துச்சு மொதல் ஈத்தில். அதில் ப்ளம்மிஸ் ஒன்று, சின்னமான் ஒன்று, ஒயிட் ஜெயிண்ட்டு ஒன்று, மொத்தம் மூணு குட்டி போட்டு இருக்குது. மூணுமே நல்லா செம ஹெல்த்தியாக இருக்குது. மூணு குட்டின்றதுனால பால் அளவுக்கு அதிகமாக குடித்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. எந்த ஒரு டிஃபெக்ட்டும் இல்லை. நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது. பாருங்கள், நீங்களே பா இந்த வீ இந்த வீடியோவில் இருக்கிற இந்த மூணு குட்டி தான் நம்ம இதனுடைய அப்டேட் தான் நம்ம இது எட்டாவது நாளாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய ஃபுல் அப்டேட்டும், அதாவது வந்து முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வீடியோவும் ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ரெகுலராக எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது, என்னெல்லாம் பண்ணுறோன்ட்டு டீட்டெயிலாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம முயல் பண்ணையில் ஒரு பெனிஃபிட் இருக்குதுன்னாக்கா, அது த அதிகமாக போ முயல் குட்டிங்க போடுற தாய்கிட்டேருந்து கம்மியாக போடுற முயல் குட்டி தாய்கிட்ட நம்ம எடுத்து ஒரு மூணு நாலோ வரையும் நம்ம மாற்றி வைக்கலாம். அதை அக்செப்ட் பண்ணிக்கும். கண்டிப்பாக அதுக்கும் பால் கொடுக்கும். குட்டிங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி போய் பால் குடித்து பொழைச்சிக்கும். அது ஒன்றே ஒன்று தாங்க இதில் நல்லா என் பெனிஃபிட்டு. நம்ம அது வந்து நம்ம பிரித்து வைக்கணும். அது கரெக்டாக அந்த டைமில். அதுக்கு தான் நம்ம ஒரு யூனிட்ன்றது ஒரு ரெண்டு யூனிட்டுக்கு நம்ம வச்சுருந்தோன்னா இதெல்லாம் பாசிபிள். கம்மியாக அதிகமாக போடுற கு முயல்கிட்டேருந்து கம்மியாக போடுற மு முயல்கிட்ட நம்ம ரெண்டோ மூணு மூணு நாள் நாலு நாள் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பிரித்து வைக்கலாம். அது தாய்ப்பால் கொடுத்து காப்பாற்றுது. இதுதாங்க அட்வான்டேஜ். Thank you for வாட்சிங்.